உன்னுடைய ஆணைப்படி வந்தேன் இனிமே உன்னிஷ்டம் என் இஷ்டம் அப்படின்னு மதுரையில் இருந்து கிளம்பி திருவண்ணாமலை வந்த பகவான் ரமணர் முதல் தடவை அண்ணாமலை கோவிலுக்குள்ளே போய் அந்த ஸ்ரீரங்கத்தினை கட்டி பிடிச்சி சொன்ன வார்த்தை அதேபோல் நம்ம எல்லோரும் கூட இந்த ஆத்தியாத்மிக மார்க்கத்துக்குள்ள அவருடைய ஆணைப்படி வந்திருக்கோம் நம்மளாக வர முடியாது ஈஸ்வரன் நிர்ணயம் பண்ணாதான் ஒரு ஜீவனுக்கு வந்து ஆத்தியாத்மிக மார்க்க மார்க்கத்துக்குள்ளே வர முடியும்